அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி ஆறில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்வருவனவற்றின் கூடுதல் காண்க. மூன்று கமா ஏழு கமா பதினொன்று கமா எக்ஸெட்ரா நாற்பது உறுப்புகள் வரை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். T N equal to A plus n minus one D. ஓகேங்களா? இது எதுக்கு எழுதணும் அப்படின்னா, இப்போ கூடுதல் நமக்கு வந்து கூடுதல் அப்படின்னு கேட்டால் அதற்கான formula S N S N equal to n by two into two A plus n minus one into D. ஓகேங்களா? ஸோ இது இது வரைக்கும் எக்ஸ்ட்ரா, மீதி எல்லாமே அப்படியே எழுதியிருப்போம். இந்த என் பை டூ டூ மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து கூடுதலுக்கான ஃபார்முலா, ஜஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்தது இதுலேயே கூடுதலில் இன்னொன்று இருக்குது, n by two into A plus L. So இந் உங்களுக்கு கணக்கில் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டு ஃபார்முலாவில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த கணக்குக்கு நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, first formula S N equal to n by two into two A plus n minus one into D. ஓகேங்களா? இதில் ஏன்னா என் கொடுத்துருக்காங்க. என் வந்து என்னதுங்க? என் வந்து நாற்பது. அடுத்தது ஏ, ஏன்றது தெரியும் முதல் உறுப்பு. D T two minus T one, இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். ஏழில் மூன்று போயிடுச்சுன்னா நான்கு, அதுதான் டி. ஸோ இதெல்லாம் எடுத்து இந்த ஃபார்முலாவில் நான் என்ன பண்ண போகிறேன், சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். எஸ் நாற்பது ஈக்குவல் டு என்னுக்கு பதில் நாற்பது பை இரண்டு, டூ ஏவுடைய வேல்யூ என்னது மூன்று, கூட்டல் நாற்பது மைனஸ் ஒன்று, டி உடைய மதிப்பு என்னது நான்கு. எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். ஸோ இதை சுருக்க போகிறேன். ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு, அப்போ இருபது எழுதியாச்சிங்களா? ஈர் மூணு ஆறு, நாற்பதில் ஒன்று போயிடுச்சுன்னா முப்பத்தி ஒன்பது.
இன்ட்டு நாலு. அடுத்த ஸ்டெப்பில் இருபது ஆறு ஒம்பத்தி நாலு முப்பத்தி ஆறுக்கு ஆறு மீதி மூன்று, மூணையும் நாலையும் பெருக்குனா பன்னெண்டு, பன்னெண்டோட மூன்றை கூட்டினா பதினஞ்சு. இப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு இருபது. ஓகேங்களா? ஸோ இதை பெருக்கலாமா? நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டால் பெருக்குங்க. ஈரெண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. ஸோ ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ இதனுடைய கூடுதல் என்னதுங்க? மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது. எஸ் நாற்பது ஈக்குவல் டு மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது. அடுத்தது இரண்டாவது கணக்கு நூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஏழு உறுப்புகள் வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதனுடைய கூடுதல் கேட்குறாங்க. கூடுதலுக்கான formula S N equal to N by two into two A plus N minus one into D. ஓகேங்களா? ஸோ இதில் என்னன்றது நமக்கு தெரியும். இருபத்தி ஏழு உறுப்புகள்னு கொடுக்கும்போது இங்கே இருபத்தி ஏழு, எண்ணுக்கு பதில் நம்ம இருபத்தி ஏழு சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். ஏ ஏன்றது என்னது? முதல் உறுப்பு. அப்போ இரண்டு இன்ட்டு நூற்றி ரெண்டு. அடுத்தது என் வந்து இருபத்தி ஏழு மைனஸ் ஒன்று. டி டி வந்து என்னது? T two minus T one. அப்போ தொண்ணூற்றி ஏழில் நூற்றி ரெண்டு போயிடுச்சுன்னா ஐந்து. என்ன ஐந்து? மைனஸ் ஐந்து. ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி ஏழு பை இரண்டு, ரெண்டை நூற்றி ரெண்டால் பெருக்குனா இரநூத்தி நாலு கூட்டல் இருபத்தி ஏழில் ஒன்று போயிடுச்சுன்னா இருபத்தி ஆறு இன்ட்டு மைனஸ் ஐந்து. இருபத்தி ஏழு பை இரண்டு இரநூத்தி நாலு, இருபத்தி ஆறு ஐந்தால் பெருக்குனா என்ன வரும்? நூற்றி முப்பது. என்ன நூற்றி முப்பது? மைனஸ் நூற்றி முப்பது. இப்போ இரநூத்தி நாலில் நூற்றி முப்பது போயிடுச்சுன்னா எழுபத்தி நான்கு. ஸோ இதை டிவைட் பண்ணலாமா? டூவால் ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி ஏழையும் முப்பத்தி ஏழையும் பெருக்குனா என்ன வருங்க? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ எஸ் இருபத்தி ஏழு உறுப்புகளுடைய கூடுதல் என்னதுங்க? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது கணக்கு.
ஆறு கூட்டல் பதிமூன்று கூட்டல் இருபது கூட்டல் எக்ஸட்ரா கூட்டல் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ கூடுதல் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ கொடுத்துட்டாங்க ஆறு, அடுத்தது எல் கொடுத்துருக்காங்க கடைசி உறுப்பு தொண்ணூற்றி ஏழு, அடுத்தது அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதற்கான கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது? S N equal to N by two into A plus L. இதுதான் ஃபார்முலா. ஸோ இதில் நமக்கு என்ன தெரியாது? ஏ தெரியும், எல் தெரியும். என்ன தெரியாது? எல் என்னு தெரியாது. ஸோ அப்போ என்னுக்கான formula N equal to L minus A by D plus ஒன்று. ஓகேங்களா? ஸோ எல் எழுதிட்டோம், ஏ எழுதிட்டோம், டி நமக்கு தெரியும், T two minus T one. அப்போ பதி D equal to T two minus T one. T டூன்றது பதிமூன்று, டி ஒன்றது ஆறு. ஸோ ப பதிமூணில் ஆறு போயிடுச்சுன்னா என்ன வருங்க? ஏழு. ஸோ இப்போ எல்லாத்தையும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணி என்ன கண்டுபிடிக்கலாமா? தொண்ணூற்றி ஏழு மைனஸ் ஆறு பை ஏழு கூட்டல் ஒன்று. தொண்ணூற்றி ஏழில் ஆறு போயிடுச்சுன்னா என்ன வரும்? தொண்ணூற்றி ஒன்று பை ஏழு கூட்டல் ஒன்று. ஓரேழு ஏழு, ஓரேழு ஏழு, மீதி ஒன்று. அப்போ மூவேழு இருபத்தி ஒன்று. அப்போ என்னுடைய மதிப்பு என்னதுங்க? பதிமூன்றையும் ஒன்றையும் கூட்டினா பதினான்கு. ஸோ இப்போ நம்ம எண்ணு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எண்ணை எடுத்துகிட்டு போய் கூடுதலுக்கான ஃபார்முலாவில் போட்டு கூடுதலாக கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எஸ் பதினான்கு ஈக்குவல் டு பதினான்கு பை இரண்டு, ஏவுடைய மதிப்பு ஆறு, எல்லுடைய மதிப்பு தொண்ணூற்றி ஏழு. ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ ஏழு. தொண்ணூற்றேழையும் ஆறையும் கூட்டினா என்ன வருங்க? நூறு இன்ட்டு நூற்றி மூன்று. அடுத்தது ஏழையும் நூற்றி மூன்றையும் பெருக்குனா என்ன வரும்? ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இவற்றிற்கான கூடுதல் என்னதுங்க? ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று. உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.